மக்களே, இன்னைக்கு சண்டே காலையில் சர்ச் முடிச்சுட்டு நேராக வாழைத்தோட்டத்துக்கு. வாழைத்தோட்டத்தில் நிறைய வாழைத்தார் அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. இது வந்து வெள்ளத்துளுவேன், இது வந்து ஒரு பெரிய வாழைக்கொலை, இது வந்து மட்டி, இப்போ நீங்கள் பார்க்குறது ரசக்கதளி. இது எல்லாமே எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஸ்பெஷல் வெரைட்டி வாழை மரங்க. எங்களோட வாழைத்தோட்டத்தில் நாங்கள் எந்த விதமான கெமிக்கல் உரமும் பயன்படுத்தலை. இயற்கை உரங்கள் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நார்மலாக கெமிக்கல் உரங்கள் நீங்கள் போட்டிங்கன்னா பெரிய சைஸில் காய்கள் வரும். ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப கேடு. நாங்கள் இயற்கையாக கிடைக்கிற சாணப்பொடி, அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் தான் போட்டிருக்கோம். இந்த மட்டிப்பழம், அப்புறம் வெள்ளத்துளுவை. வெள்ளத்துளுவைங்கிறது செவ்வாழை அப்படிம்போம்ல, அதில் ஒரு வெரைட்டி தான். அதில் வந்து இது ஒயிட் கலரில் இருக்கும் அதோட தோல் எல்லாம். ஆனால் செவ்வாழையோட மகிமை அதில் இருக்கும். மணமும் குணமும் ரொம்பவே மிகுந்த இந்த வாழைப்பழத்தில் இருக்கும். இது எல்லாமே எங்கள் ஊர் ஸ்பெஷல். அதே மாதிரி மிகவும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள வாழைப்பழங்கள். கடைசியாக ஏத்தம் வாழைக்காய் நாங்கள் அறுவடை பண்ணி நான் சிப்ஸ் செய்ய போகிறேன். நம்ம தோட்டத்திலே இயற்கை முறையில் விளைவித்த வாழைக்காயிலிருந்து நான் வாழைக்காய் சிப்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப கிறிஸ்பியாக சுவை மிகுந்தது. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு ஸ்லைசரில் நைஸாக இதை சீவி சூடான தேங்காய் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்தால் போதும். அதை அப்படியே நீங்கள் உப்பு, பெப்பர் இல்லை மிளகுத்தூள் எது உங்களுக்கு தேவையோ அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டான வாழைக்காய் சிப்ஸ் தயார். வாழைக்காய் சிப்ஸ் வாங்கணும் நீங்கள் கடைக்கெல்லாம் போக வேண்டாம். ஒரு 3 வாழைக்காயிலே நிறைய சிப்ஸ் கிடைக்கும். ஒரு வாழைக்காயை நீங்கள் பொரிச்சாலே உங்கள் குழந்தை ஸ்கூல்லேருந்து ஸ்நாக்ஸ் அப்படின்னு ஈவினிங் கேட்கும்போது சுவையான வாழைக்காய் சிப்ஸை ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்க முடியும். ஆனால் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், அவ்வளோதான். நம்ம உடல் நலத்தை பேணி காக்கணுன்னா அதில் கொஞ்சம் எஃபர்ட் போடணுங்க. சமையல் ஆனாலும் சரி, நம்ம சாப்பிட்ற பொருட்கள் எதுனாலும் பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். இந்த செயற்கை உரங்கள் போட்ட காய்கறிகள், பழங்கள்லாம் நிறைய கேடு இருக்குது. அதே மாதிரி உடம்புக்கு அது ஒவ்வாது. கேன்சர் போன்ற பெரிய பெரிய வியாதியெல்லாம் இதனால தான் வருது. அதனால பார்த்து பார்த்து தான் நம்ம சாப்பிடணும். அதுக்கப்புறமா என் சிம்பாயோட மழையில் பயங்கர ஆட்டம். எங்கள் ஊரில் இப்போ பயங்கர மழை வேற. சிம்பா பாருங்க மழையில் என்ன குதூகலமாக குதிக்குது அப்படின்ட்டு. சிம்பாவும் நானும் நல்லாவே மழையில் ஆட்டம் போட்டுட்டு அப்படியே ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு. வார நாட்களில் நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது சிம்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் வீக்கெண்டெல்லாம் மோஸ்ட்லி ஒரு 1 மணி நேரம் அவனோட இருந்து ஆடி பாடி விளையாடினா அவன் ரொம்ப குஷி ஆயிடுவான். அவனுக்கு கட்டாயம் நம்ம அன்பும் கேரும் கட்டாயம் தேவை. இதே மாதிரி ஒரு 3 மினிட்ஸ் வீடியோவில் அடுத்ததாக சந்திக்கலாம். Take care of your health. Health is wealth. Stay tuned. Bye.